S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து திருச்சி மண்டலம் தேர்வு நடைபெறும் நாள் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் ஜமால் முகமது கல்லூரி, திருச்சி. போட்டியில் பங்கேற்க கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
ஈரோடு இடைத்தேர்தலில் பணத்தால் திமுகவுக்கு அதிக வாக்குகள் கிடைத்ததாக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் மக்களை சிந்திக்க வைத்ததே நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வெற்றி என்றும், நாம் தமிழர் பெற்ற வாக்குகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தும் எனவும் கூறினார். பணம், மிரட்டல், கள்ள ஓட்டு உள்ளிட்டவற்றால் திமுக அதிக வாக்குகள் பெற்று உள்ளதாகவும், பணத்துக்கு விலை போகாமல் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகள் அதிகரித்து உள்ளதாகவும் தெரிவித்தார்.
இது வந்து திமுக காரங்களே என்கிட்ட இப்போ சொல்லி வாழ்த்துனாங்க. போன இடைத்தேர்தலில் நாங்கள் வாங்கின வாக்குகளை விட இப்பொழுது நாங்கள் வாங்கின வாக்குகளுக்கும், அது நீங்கள் நாம் தமிழர் போன இடைத்தேர்தலில் வாங்கின வாக்குகளுக்கு இப்போ வாங்கின வாக்குகளுக்கு பதினாலாயிரம் வாக்குகள் நீங்கள் தான் அதிகம் வாங்கியிருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னாங்க. உண்மையிலுமே இது வந்து இந்த மண்ணில் மக்கள் வந்து நாம் தமிழர் அரசியல் தேவை அப்படிங்கிறத உணர தொடங்கியிருக்காங்க. மக்களுக்கு ரொம்ப நன்றி. போட்ட வாக்குகளே பார்த்தீங்க அப்படின்னா கள்ள வாக்குகள், அது மட்டும் இல்லாமல் காசு கொடுத்து வாங்கின வாக்குகள், மிரட்டி வாங்கின வாக்குகள். நீங்கள் போய் போடும்பொழுது எங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சது, அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு சலுகையுமே கொடுக்க மாட்டேன், இப்படியெல்லாம் பல நெருக்கடிக்கு இடையில தான் மக்களை வச்சுருக்காங்க. மக்கள் உண்மையிலுமே வந்து தாங்கள் சிந்திச்சு வாக்கு போடக்கூடிய சூழல் இல்லை. அதை தாண்டி ஆனால் நாம் தமிழருக்கு வாக்களித்த வாக்குகள் வேணால் சிந்தித்து போட்ட வாக்குகள். இந்த மண்ணுக்கான அரசியல்.
இந்த நிலையில் இறுதி சுற்று முடிவில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி இருபத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி பத்து வாக்குகள் பெற்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தலில் எழுபத்தி நான்கு புள்ளி ஏழு ஒன்பது சதவீத ஓட்டுகள் பதிவாகின.